விரைவிலே வர இருக்கின்றது ஹைட்ரஜன் குண்டு. அது வெடிக்கின்ற பொழுது MODI தன் முகத்தை மக்கள் மத்தியிலே காட்ட முடியாது என்ற ஒரு செய்தியை அவர் போட்டிருக்கிறார். இந்த செய்தியே இன்றைக்கு அணுகுண்டாய் வெடித்திருக்கிறது என்று சொல்கின்ற அளவிற்கு பாஜக காரர்கள் மத்தியிலே ஆளுங்கட்சியினர் அத்தனை பேருக்கும் வயிற்றிலே புலியை கரைத்திருக்கிறதோ என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கருத்து பரிமாற்றங்கள் சமூக ஊடகங்களிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன சொன்னார் RahulGandhi?
Atom bomb का नाम सुना आपने? सुना है एटम बॉम्ब का नाम? उससे बड़ा क्या होता है? BJP के लोगों तैयार हो जाओ, HydrogenBomb आ रहा है।
செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சமூக ஊடகங்களில் வரக்கூடிய பல்வேறு விதமான செய்திகளை நாம் அலசி ஆராய்ந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு உலகம் முழுமைக்கும் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், RahulGandhi அவர்கள் நேற்றைய தினம் பீகாரிலே பேசப்பட்ட அந்த செய்தி, விரைவிலே வர இருக்கின்றது ஹைட்ரஜன் குண்டு, அது வெடிக்கின்ற பொழுது MODI தன் முகத்தை மக்கள் மத்தியிலே காட்ட முடியாது என்ற ஒரு செய்தியை அவர் போட்டிருக்கிறார். இந்த செய்தியே இன்றைக்கு அணுகுண்டாய் வெடித்திருக்கிறது என்று சொல்கின்ற அளவிற்கு பாஜக காரர்கள் மத்தியிலே ஆளுங்கட்சியினர் அத்தனை பேருக்கும் வயிற்றிலே புலியை கரைத்திருக்கிறதோ என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கருத்து பரிமாற்றங்கள் சமூக ஊடகங்களிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன சொன்னார் RahulGandhi? வாருங்கள் பார்க்கலாம். பாஜகவினுடைய வாக்கு திருட்டு, தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து பாஜக மிகப்பெரிய மோசடியிலே ஈடுபட்டு இருக்கிறது என்பதாக RahulGandhi தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். எந்த அடிப்படையிலே என்று சொன்னால், கடந்த மாதம் தேர்தல் ஆணையம் பீகாரிலே சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் என்ற அடிப்படையிலே SIR அதை நடைமுறைப்படுத்துகின்ற வேலையை செய்திருக்கிறது. அதன் பேரில் கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் இதிலே வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயரிலே நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த உரிமையை இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சியிலும் அதிர்ச்சியாக இருக்கிறது. இதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக கண்டனம் செய்ததோடு தங்களுடைய கண்டனத்திற்கு மத்தியிலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கும் தொடுத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றமும் இந்த விஷயத்திலே இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். கூடுதலாக இதை மாற்றுவதற்கான ஆலோசனைகளையும் முன்வைத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இந்த ஆண்டு இறுதியில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கின்ற இந்த பீகாரிலே இந்த வாக்கு திருட்டு குறித்த உண்மைகளை வெளிச்சமாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே 110 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் இளைஞர்களை சந்திக்கின்ற பொழுது அவர் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதாக எச்சரிக்கையும் செய்கிறார். ஏன் அப்படி இருக்க வேண்டும்? கடந்த மாதம் அவர் ஒரு மிகப்பெரிய வாக்கு திருட்டு குறித்த சம்பவத்தை மக்கள் மத்தியிலே பிரகடனப்படுத்தியிருந்தார். அதில் ஆதாரப்பூர்வமாக அத்தனை விஷயங்களையும் அவர் முன்வைத்திருந்தார். கர்நாடக மாநிலத்திலே பெங்களூரிலே சட்டசபை தொகுதியிலே மாத்திரம் செய்யப்பட்ட அந்த ஆய்வின் அடிப்படையிலே என்னவெல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள், இந்த திருட்டிற்கு எப்படி தேர்தல் ஆணையம் துணை போயிருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார். அதனால் இன்றைக்கு அத்தனை பேரும் அச்சத்தில் உறைந்து போயிருக்கிறார்கள். அதைத்தான் RahulGandhi இன்று சொல்லியிருக்கிறார். இன்று INDIA முழுவதும் பேசப்படக்கூடிய இந்த விஷயம் ஹைட்ரஜன் குண்டு அடுத்து வெடிக்கும் பொழுது நிச்சயமாக அது சீனாவிலிருந்து அமெரிக்கா வரை அது பேசப்படும் என்பதாக அவர் மிகப்பெரிய ஒரு குண்டை வெடிக்க செய்திருக்கிறார்.
BJP के लोगों तैयार हो जाओ, Hydrogen Bomb आ रहा है, Hydrogen Bomb आ रहा है, तैयार हो जाइए। आपकी जो सच्चाई है, वोट चोरी की सच्चाई है, वो पूरे देश को पता लगने जा रही है। राइट? बिहार की जनता, बिहार के युवा, बिहार के महिलाओं से मैं धन्यवाद करना चाहता हूं। ये क्रांतिकारी प्रदेश है, इसने पूरे देश को मैसेज दिया कि वोट चोरी नहीं होने देंगे। और ये जो आपने बिहार में किया है, हमारी जो मदद की, ये पूरे देश में फैल गई है, कोने कोने में फैल गई है। आने वाले समय में मैं आपको गारंटी करके दे रहा हूं, Hydrogen Bomb के बाद नरेंद्र मोदी जी अपना चेहरा इस देश को नहीं दिखा पाएंगे।
எப்பொழுது அது வெடிக்கும் என்ற ஆவலிலே நாட்டு மக்களும் ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பட்டவர்த்தனமாக அவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்பது நிரூபணமான நிலையிலே ஒவ்வொரு எம்பிக்களும் தங்களுடைய சுய கருத்தாக இவர் முட்டாள்தனம் செய்கிறார், இவர் இவருடைய பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டியதுதானே, இவர் செய்வது சரியில்லை என்பதாக ஆளாளுக்கு எம்பி ரவிசங்கர் பிரசாத் கூட இது சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார். RahulGandhi இனுடைய முட்டாள்தனம் இது என்பதாக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இது என்ன தெரிகிறது என்று சொன்னால் நிச்சயமாக பாஜக காரர்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு விட்டதோ அல்லது வாந்தி பேதி ஏற்பட்டு விட்டதோ என்கின்ற அளவிற்கு அனைவருடைய வயிற்றிலும் புளியை கரைத்திருக்கிறது. அடுத்து என்ன நடக்குமோ என்ற அச்சத்திலே அவர்கள் உறைந்து போயிருக்கிறார்கள். அதை தடுப்பதற்கான வேலைகளையும் நிச்சயமாக அவங்க செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் சொன்னால் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. பாஜகவை பொறுத்தவரை அவருடைய ஆயுதமாக வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா நமக்கு தெரியும். அப்ப அது போன்ற விஷயங்கள் மூலமாக அல்லது தங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய அதிகாரத்தின் மூலமாக அவற்றை தடுப்பதற்கான வேலைகளை நிச்சயமாக அவங்க செய்வாங்க. அது அல்லாமல் ஒருவேளை அவர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக கூட தங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்களை வைத்து இதற்கு தடை போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எது எப்படியோ நிச்சயமாக இந்த உண்மைகள் மக்கள் மன்றத்திலே பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் ஒரு சாமானியனுடைய வாக்கை திருடுதல் என்பது, அவனுடைய அதிகாரத்தை பறிப்பது என்பது மன்னிக்க முடியாத குற்றம். இன்றைக்கு அதைத்தான் பாஜக தாங்கள் ஆளுகின்ற மாநிலங்களும் சரி, ஒட்டுமொத்த INDIA விலும் சரி, எங்கெல்லாம் அவர்கள் எதிர்கட்சிகளை பழிவாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் பழி வாங்குவதற்கு தவறுவதில்லை. அவர்கள் எத்தனையோ பல சட்ட திட்டங்களை எங்களுக்காக மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாட்டினுடைய நன்மைக்காக நாங்கள் கொண்டு வருகின்றோம் என்று சொன்னாலும் கூட நிச்சயமாக அதில் உள்நோக்கம் கலந்துதான் இருக்கிறது என்பதை நம்ம கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எத்தனையோ பல குற்ற வழக்குகளிலே அதிகம் அதிகம் இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சிகளை விட ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே சொல்வதற்கு வெட்கப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பாலியல் குற்றங்களை அதிகம் செய்தவர்கள் யார் என்று சொன்னால் எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், பாஜக முதலிடத்தில் இருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இது நாம் ஏதோ போகிற போக்கில் நம்ம சொல்லிட்டு போகல, அத்தனையும் ஆதாரப்பூர்வமாக வெட்டல் மலிச்சமாக்கப்பட்ட உண்மைகள் தான். கிரிமினல் வழக்குகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, யார் அதிகமாக இருக்கிறார் என்று சொன்னால் அதிலும் பாஜக காரர்கள் தான் அதிகமாக இருக்கிறார். இது போன்ற ஒவ்வொரு சம்பவங்களும் நமக்கு ஒரு படிப்பினையாக இங்கே இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலை இனி வரும் காலங்களிலும் மற்ற மாநிலங்களிலும் தொடர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த ஒரு முயற்சியை RahulGandhi எடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பீகாரிலே அவ்வளவு மக்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட அவருடன் சேர்ந்து இந்த பயணத்திலே கலந்து கொண்டார். இன்னும் எதுக்கும் இருக்கிறது, இதிலே போலிகள் நீக்கப்படுவார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. இன்னும் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அந்த ஓட்டர் ஐடி, அதை கொண்டு இன்றைக்கு என்னுடைய வாக்கு உரிமையை நான் செலுத்த முடியுமா என்று சொன்னால் அது கூட முடியாது என்ற நிலைக்கு வருகின்ற பொழுது உச்ச நீதிமன்றம் ஒரு ஆச்சரியத்துடன் பார்க்கிறது. ஒருவன் வாக்களிக்க தகுதி என்பது வாக்காளர் அடையாள அட்டை தகுதியுள்ளவருக்கு தானே வழங்கப்படும். அதுபோன்று இத்தனை அம்சங்களையும் சொல்லி இருந்தும் கூட இதுவெல்லாம் இன்றைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இவர்கள் ஏதோ ஒரு சதித்திட்டத்தை இவர்கள் பின்னுகிறார்கள். இந்த மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக எதையோ ஒன்றை அவர்கள் செய்ய நினைக்கிறார்கள் என்பது சின்னமாக விளங்கிவிட்டது. அதனால் தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஆதார் கார்டை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், அவருடைய ஆதாரமாக அவர்களை வாக்காளர் பட்டியலிலே சேர்ப்பதற்கு உரிய ஆவணமாக நீங்கள் அதை சேர்க்க வேண்டும் என்ற உத்தரவை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது என்று சொன்னால் இவருடைய நிலை என்ன என்பதை நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியதான். மக்களுக்கு முன்னால் இதை சொல்வதற்கான காரணம் என்னவென்று சொன்னால் இதுவெல்லாம் யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் அரசாங்கம் தான் இதை செய்கின்றது. ஒருவனுடைய ஆதார் கார்டு என்பது அத்தனை விஷயங்களுக்கும் கேட்கப்பட்டது. ஒவ்வொரு விஷயங்களையும் நாம தான் கொண்டு போய் நம்ம சேர்த்தோம். ஆனால் இன்றைக்கு அதுவே நிராகரிக்கப்படுகிறது. பெர்த் சர்டிபிகேட் கொண்டு வரணும் என்று சொல்லி அந்த மக்களிடத்தை கேட்டார்கள் என்று சொன்னால் எங்கே போவாங்க? ஒவ்வொரு பேரிடர்களிலும் பாதிக்கப்படக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க, கல்வி அறிவில பின்தங்கிய மக்களாக இருக்கிறாங்க. இருக்கின்ற இந்த ஆவணங்கள் எல்லாம் போதாது என்று சொல்லி அவர்கள் நிச்சயமாக அந்த மக்களை புறக்கணிக்க நினைக்கிறார்கள் என்பதிலே தெல்ல தெளிவாக எதிர்க்கட்சிகள் தெரிந்து கொண்டதன் காரணத்தினால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு பேரணியை RahulGandhi நடத்தி முடித்திருக்கிறார். இது அடுத்த கட்டமாக நடக்க இருக்கின்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலிலும் தொடர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்று அடுத்தவர்கள் அங்கே கை வைப்பதற்கு முன் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை பெரிய விஷயங்களை எதிர்க்கட்சிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, RahulGandhi சொன்ன ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். என்ன சொன்னார்? இன்று பேசப்படக்கூடிய இந்த விஷயம் INDIA முழுமைக்கும் பேசப்படுகிறது. இது விரைவில் சீனாவிலிருந்து அமெரிக்கா வரை பேசப்படக்கூடியதாக இது ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்பொழுதே பல நாடுகளிலும் கூட இது குறித்த விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுதான் இருந்து கொண்டிருக்கின்றன. அது குறித்த விவாதங்களும் பல இடங்களிலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எது எப்படியோ இந்த நாட்டிற்கான ஒரு விழிப்புணர்விலே நாமும் பங்கெடுத்து நாம் சிந்திக்க வேண்டிய தருணமாக இது இருக்கிறது. ஆகவே நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இதிலே நம்முடைய உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சகோதரர் சகோதரிகளின் உரிமைகளும் பறிபோய்விடக் கூடாது என்பதிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதற்காக முன்னெடுப்புகளை எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டும். அதுதான் இந்த நாட்டிற்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்றால் சொல்லி இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.